ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் அன்னையை பற்றிய அருளுரைகள்ங்கிற ஒரு புத்தகத்தில் அன்னை அருளுக்கு எப்படி பாத்திரமாகலாம், அன்னை கொடுக்கறது என்ன, நம்ம வாங்கிக்கிறது என்ன, அன்னை அருளை பெறக்கூடிய பக்குவம், இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் அந்த புத்தகத்தில் கட்டுரைகளாக இருக்குது. அதில் ஒரு பக்கத்தில் அன்னையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விதத்தை குறிப்பிட்டிருக்கார். நாம் நம்ம பற்றி நினைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் அடைஞ்ச வெற்றிகளை பற்றி யோசிப்போம், தோல்விகளை பற்றி யோசிப்போம். இது ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு ஒரு முடிவுக்கு வருவோம். அது நமக்கு என்ன மாதிரி முடிவுக்கு வருவோம்னா, நமக்கு இவ்வளோதான், நம்முடைய கொடுப்பினை இவ்வளோதான், இதுக்கு மேலே நம்ம பேராசைப்படக்கூடாது, நாம் யாருங்கிறத மறந்துட்டு ஒரேடியாக பறக்கவா முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போதுமுங்கிற ஒரு மனசுலையோ இல்லை ஒரு வரையறைக்கு உட்பட்டோ நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். இந்த கணக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைங்கிற ஒரு விஷயம் மிஞ்சி போகும். மிஞ்சும்னா அதை தொக்கி நிற்கும். அது மனதுக்கு தெம்பு தரும். அன்னைன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அன்னை நமக்கு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்படி வரும்பொழுது பார்த்தா நம்மளுடைய தகுதிக்கு மீறிய விஷயங்கள் அடைஞ்சது ஞாபகம் வரும். சில விஷயங்கள் வந்து இப்படி தான் நடக்க போதோன்னு பயந்துட்டு இருக்கும்போது அது அதுலேருந்து காப்பாற்றப்பட்டு நம்ம சேஃப்கார்டு ஆகிறதையும் பார்க்கும்போது அது ஒரு நம்ம பாதுகாப்பு, செக்யூரிட்டின்னு நம்ம வந்து நினைப்போம். அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு வர்றதும் தெரியும். சில நேரத்தில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷம் வரும். சில சமயங்களில் விரக்தி கூட வரலாம். நாம் அன்னையே அந்த இடத்துல அந்த சந்தோஷம் வருதோ இல்லை ஒரு இவ்வளோதான் போல இருக்குது நமக்கு அப்படின்னு ஓஞ்சி போய் உட்காரும்போது ஒரு விரக்தி வருதோ, அந்த இடத்துல அந்த அன்னையை ஏற்கணும் அப்படின்னா அன்னையை நினைக்கணும். அந்த சின்ன சந்தோஷத்துக்கு பதிலாக, விரக்திக்கு பதிலாக அன்னையை ஏற்றுக்கணுங்கிறார். அப்படி நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா, நம்ம சரியாக ஏற்றுக்கிட்டோம், அந்த இடத்துல அன்னையை ஏற்றுக்கிட்டோங்கிறது என்ன அடையாளங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட்டு சொல்லியிருப்பார். அந்த இடத்துல சந்தோஷம் துள்ளி வரும். அப்படி அடிக்கடி காரணமில்லாமல் ஒரு வரக்கூடிய ஒரு சந்தோஷம், காஸ்ட்லெஸ் ஜாய்ங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே வரும். அந்த சந்தோஷம் வந்து அதிர்ஷ்டத்தை உட்கொண்டதுங்கிறார். அப்போ பரம்பொருள், பிரம்மம் இதெல்லாம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்னு பெயர். அப்போ வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வருதுன்னா நம்ம பரம்பொருளோட வடிவத்தை பார்க்குறோம், பிரம்மத்தை பார்க்குறோம்னு அர்த்தம். அப்படி அதிர்ஷ்டம் சித்திக்கிறது அப்படின்னா பிரம்மம் சித்திக்கிறதாகும்னு எழுதுறார். அதிர்ஷ்டம்னா என்னங்கிறது அதுக்கு தனியாக ஒரு கட்டுரையில் விளக்கி எழுதியிருக்கார். அதனால் நம்மளை பற்றி யோசிக்கும் பொழுது நமக்கு வரையறைக்கு உட்பட்டு ஒரு சிந்தனை வரும்பொழுது நமக்கு அந்த எண்டில் இதுக்கு மேலே இல்லை, அவ்வளோதான் நம்மளுடைய கெப்பாசிட்டி, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்த்த விளிம்பு அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல சந்தோஷம் வந்தாலோ விரக்தி வந்தாலோ அந்த இடத்த சந்தோஷத்துக்கு பதிலாக அன்னையையும் விரக்திக்கு பதிலாக அன்னையையும் ஏற்றுக்க சொல்கிறார். செய்து பார்ப்போம்.